இப்போ நம்ம சாம்பாருக்கு தேவையான பருப்பு ஒரு 4 விசில் வேகட்டும். இந்த பக்கம் மட்டை அரிசி வெந்துட்டுருக்கு சாதத்துக்கு. வேக வச்ச துவரம் பருப்பு கொஞ்சம் பருப்பு போட்டு எண்ணெய் ஊற்றி தேவையான அளவு தண்ணி ஊற்றி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான காய்கறி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணது, வெங்காயம், கருவேப்பிலை, தேவையான உப்பு, தாளிக்கிறதுக்கு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, சாம்பார் தூள் கொஞ்சம். இப்போ சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம், போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் வெங்காயம், கருவேப்பிலை. வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். நல்லா வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம நறுக்கி வச்ச காயை சேர்த்துக்கிறோம். இப்போ நல்லா கிளறிக்கலாம். காய் நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடிடலாம். இப்போ காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணுவோம். இப்போ தேவையான சாம்பார் தூள் சேர்த்து நல்லா காயை கிளறி விட்டுக்கலாம். மசாலாவோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா பிரட்டிக்கலாம். இந்த காயெல்லாம் நம்ம வேக வச்ச பருப்புல சேர்த்துக்கலாம். குக்கர்ல ஒரு 2 விசில் வச்சிடலாம். தண்ணி ஊற்றி நல்லா குக்கரில் ஒரு 2 விசில் இல்லாட்டி 3 விசில் வைக்கலாம். நமக்கு தேவையான சாம்பார் அருமையாக ரெடி ஆகிடும். இப்போ மூடி போட்டு மூடிடலாம். இப்போ குக்கரை வச்சு அடுப்பில் வச்சு ஒரு 4 விசில். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரசம் எப்படி செய்யலாம், அதுக்கு தேவையான பொருளை பார்ப்போம். சீரகம், மிளகு தேவையான அளவு, கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், கொஞ்சம் மல்லித்தழை நறுக்கினது, கடுகு, கொஞ்சம் தாளிக்கிறதுக்கு வெந்தயம், வத்தல், கருவேப்பிலை, தேவையான அளவு எண்ணெய், மிளகாய் 2, 2 பூண்டு, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் புளி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரசம் எப்படி வைக்கலாம், அதுக்கு தேவையான பொருளை பார்ப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சீரகம், மிளகு தேவையான அளவு, தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் வெந்தயம், ஒரு 4 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு புளி, 2 பூண்டு, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் எண்ணெய், கடைசியாக போடுறதுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சம் நறுக்கி வச்ச மல்லித்தழை.
இப்போ நம்மளோட கம கம சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடைசியாக மல்லித்தழை சேர்த்து பரிமாறலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கலர்ஃபுல்லான சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த சாம்பாரில் ஒரு அரை மாங்காய் சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் சாம்பார் ரொம்ப டேஸ்டி ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணிட்டு செஞ்சு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.